உங்க பேர் என்ன மேடம்?
அக்ஷயா.
விஜய் வந்து அரசியலுக்கு வராருல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அவரோட தனிப்பட்ட முடிவு தான்.
விஜய் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே பெரிய ஹீரோவா இருக்காரு. ஆல் ஓவர் இந்தியாலே அவர் பிடிக்காதவங்களே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இப்ப வந்து நூத்தி ஐம்பது கோடி அவரோட சேலரி, அவ்வளவு சம்பாதிச்சுட்டு அவர் நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காரு இல்லையா? அப்படி இருந்துட்டு ஏன் அவர் இப்ப வந்து எலெக்ஷன்ல வந்து நிக்கணும், ட்ரை பண்ணணும்? தமிழ்நாட்டுல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், பசங்க, குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, அது உண்மைதான். பொதுமக்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா.
விஜய் வந்து நம்ம ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் இப்போ வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அரேஞ்ச் பண்ணி நிறைய அவங்க ப்ரைஸஸ், நிறைய ஹெல்ப், உதவிகள் எல்லாம் இப்போ நான் விஜய் மூலமா நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்போ இது மூலமா அவர் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்றீங்களா?